நலங்கள் பெருக ராகு கால பூஜை. எந்த செயலையும் நல்ல நேரம் பார்த்து தொடங்கினால் அந்தச் செயல்கள் இனிதே நடந்து நற்பலன்களை விளையும் என்பது நம்பிக்கை. சித்த யோகம், அமிர்த யோகம், மங்களங்கள் தரும் வெள்ளிக்கிழமை, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று நல்ல நேரங்களை புகழ்வார்கள். ஆனால் ராகு காலத்தை நினைத்தால் மிகுந்த அச்சம் கொள்வர். உண்மையில் ராகு காலத்தில் செய்யப்படும் பூஜைகளுக்கும் பரிகாரங்களுக்கும் உண்டாகும் பலன்களுக்கு எல்லையே இல்லை. ராகு ஒரு ராசியில் ஒன்றரை வருடங்கள் தங்குவார். இதேபோல் ஒவ்வொரு நாளிலும் ஒன்றரை மணி நேரம் ராகு காலமாக கூறப்படுகிறது. ராகு காலம் அமிர்த காலம் என்றும் சொல்லப்படுகிறது. அமிர்தம் அருந்தியவர்களுக்கு எப்படி பூரண ஆயுள் உண்டாகுமோ அதுபோல் ராகு காலத்தில் செய்யப்படும் பூஜைகளுக்கு புண்ணியம் பெருகும். ராகு பூஜையை திருமண தடைக்குரிய பூஜையாக பார்க்காமல் மற்ற துன்பங்களை நீக்கும் பூஜையாகவும் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை ராகு கால பூஜை. செவ்வாய்க்கிழமைகளில் வரும் ராகு காலத்தில் இப்பூஜையை செய்ய வேண்டும். திருமணத் தடை மட்டுமின்றி வறுமையை தீர்க்கவும் இந்த பூஜையை செய்யலாம். செவ்வாய் தசையில் ராகு புக்தி நடப்பவர்கள், ராகு தசை நடப்பவர்கள், ராகு எட்டாம் இடத்தில் இருந்து தசை நடப்பவர்கள், வெகு கஷ்டம் அனுபவிப்பவர்கள் எல்லாரும் இந்த பூஜையை செய்யலாம். விரதமிருந்து செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் பூஜை முடிந்த பின்பே உணவு உண்ண வேண்டும். துர்க்கை சந்நிதியில் எலுமிச்சை விளக்கில் என் எண்ணெய், பசு நெய், இலுப்பை எண்ணெய் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றில் விளக்கு ஏற்றவும். தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், கொண்டைக்கடலை முதலிய ஏதாவது ஒன்றை நிவேதனம் செய்யலாம். சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுப்பது நலம். துர்க்கைக்கு எலுமிச்சை மாலை சாற்றுவதும் நலம் தரும். துர்க்கைக்கு மஞ்சள் நிற பூக்கள் பூஜைக்கு ஏற்றது. துர்க்கை சம்பந்தமான துதிகளை பாராயணம் செய்யலாம். பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷமோ மாங்கல்ய தோஷமோ இருப்பின் இப்பூஜையைச் செய்துவர கணவரின் ஆயுள் விருத்தியாகும். புத்திர தோஷம் உள்ளவர்களும் இப்பூஜையைச் செய்யலாம். ஆண்கள் தொழிலில் கடன் தொல்லைகள் இருப்பின் இப்பூஜையைச் செய்தால் கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவர். வெள்ளிக்கிழமை ராகு கால பூஜை. வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் இந்த பூஜையை செய்ய வேண்டும். நிறைய செல்வம், பெயர், புகழ், கணவன் மனைவி ஒற்றுமை, நினைத்த காரியத்தில் வெற்றி, குழந்தை பேறு தாமதத்தை நீக்குதல் போன்ற நன்மைகளை இந்த பூஜை பெற்று தரும். மேலும் சுக்கிரன் வக்ரமாக இருப்போர், திருமண தடை உடையவர்கள் இப்பூஜையை பதினாறு வாரங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். ஜாதக ரீதியாக மாங்கல்ய பலம் குறைந்தவர்கள் ராகுவும் சுக்கிரனும் சந்திக்கும் இந்நேரத்தில் பூஜை செய்வது உத்தமம். அதனால் மாங்கல்ய பலம் கூடும். திருமண தடை உடையவர்கள் தேன், பால், பழம் ஆகிய மூன்றும் கலந்த திரிமதுரத்தை துர்க்கைக்கு நிவேதனமாக படைக்க வேண்டும். சர்க்கரை பொங்கல், உளுந்து வடை, வெள்ளை மொச்சை, சுண்டல், வெண் பொங்கல், பால் பாயசம் ஆகிய அனைத்தையுமோ அல்லது முடிந்த பொருட்களையோ நிவேதனம் செய்து எல்லாருக்கும் கொடுத்துவிட்டு பின் நீங்கள் எடுத்துக் கொள்ள வேண்டும்.
வாசனை மஞ்சள் பொடி, பசு மஞ்சள், வெற்றிலை பாக்கு, பூ, குங்குமம் ஆகிய மங்களப் பொருட்களுடன் தட்சணையும் வைத்து சுமங்கலிகளுக்கு வழங்குதல் நன்று. லலிதா சகஸ்ரநாம பாராயணமும் நன்று. ஞாயிற்றுக்கிழமை ராகு கால பூஜை. ராகுவுக்கு வாலில் அமிர்தம் இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியன் மறையும் நேரத்துக்கு முன்பாக வரும் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபட்டு எலுமிச்சை விளக்கு ஏற்றினால் நினைத்தது நடக்கும் என்பது நம்பிக்கை. தம் அமுதமான வாலால் நல்ல பலன்களை ராகு கொடுப்பாராம். மேலும் ராகு காயத்ரியை மூன்று அல்லது ஒன்பது அல்லது இருபத்தேழு முறை கால அவகாசத்துக்கு தக்கவாறு உச்சரிக்கலாம். ராகு கால அஷ்டமி பூஜை. இந்த பூஜையைச் செய்வதால் வாழ்க்கைக்கு வேண்டிய அனைத்து சுகங்களையும் பெறலாம். வளர்பிறை அஷ்டமி நாளில் ராகு காலத்தில் பூஜையை ஆரம்பித்து தொடர்ந்து ஒன்பது அல்லது பதினாறு அஷ்டமிகள் செய்ய வேண்டும். முடிந்த அளவு ஏதேனும் நீர்நிலைகளில் குளித்துவிட்டு தீர்த்தம் எடுத்து வந்து அதனை பூஜையறையில் வைத்து வணங்கி ராகு காலம் முடிந்தவுடன் அந்த தீர்த்தத்தை வீட்டில் உள்ளோர் மேலும் வீடு முழுக்கவும் தெளிக்கவும். தேங்காய், வெற்றிலை பாக்கு, அவல், பொரி, புளிசாதம், தயிர் சாதம் போன்ற ஏதேனும் கலவை சாதம், கண்டால் ஆகியவற்றில் உங்களால் முடிந்ததை பூஜையில் சமர்ப்பித்து வணங்கலாம். இப்பூஜையின் மூலம் இவ்வுலக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து சுகங்களும் எவ்வித தடங்கலுமின்றி கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் ராகு சேர்ந்திருந்தால் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் சரபேஸ்வரரை பூஜிக்கலாம். சந்திரன் ராகு சேர்ந்திருந்தால் திங்கட்கிழமை ராகு காலத்தில் கருமாரி அம்மனை பூஜிக்கலாம். செவ்வாய் ராகு சேர்ந்திருந்தால் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை பூஜிக்கவும். புதன் ராகு சேர்ந்திருந்தால் புதன்கிழமை ராகு காலத்தில் வராகமூர்த்தியை வணங்கவும். குரு ராகு சேர்ந்திருந்தால் வியாழக்கிழமை ராகு நேரத்தில் ருத்திரனை பூஜிக்கவும். சுக்கிரன் ராகு சேர்ந்திருந்தால் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் காமாட்சியை வணங்கவும். சனி ராகு சேர்ந்திருந்தால் சனிக்கிழமை ராகு காலத்தில் பைரவரை வணங்கவும். ராகு கால விரதம். துர்க்கையை நோக்கியவாறு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. அதிலும் கிழக்கு அல்லது மேற்கு திசை நோக்கி தீபம் ஏற்றுவது என்பது சிறப்பானது. ராகு கால துர்க்கை பூஜையை கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபடுவதுதான் நல்லது. ராகு கால பூஜை செய்பவர்கள் பூஜை முடியும் வரை விரதம் அனுஷ்டிப்பது நன்மை தரும். முடியாதவர்கள் சிறிது பால், பழம் சாப்பிடலாம். கோவிலுக்கு போக இயலாதவர்கள் வீட்டில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைத்து வணங்குங்கள். அரளி பூக்கள். துர்க்கைக்கு அரளி பூ பிடித்தமானது. ராகு கால பூஜைக்கு பூஜைக்கு செவ்வரளி மற்றும் மஞ்சள் நிற பூக்களை பயன்படுத்துங்கள். தெரிந்த துர்க்கை துதிகளைச் சொல்லுங்கள். துர்க்கை போற்றியினை சொல்லி குங்குமத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும்.
தூப தீபம் காட்சி வணங்க வேண்டும். எலுமிச்சை ஜூஸ், தயிர் சாதம், பால் பாயாசம் என நம்மால் இயன்ற நிவேதனங்களோடு எலுமிச்சை ஜூஸ் தயாரித்து அதையும் நைவேத்தியம் செய்யுங்கள். பூஜை முடிந்த பின்னர் யாரேனும் பெண்மணிக்கு பிரசாதங்களோடு இயன்ற மங்கள பொருட்களை கொடுத்து நீங்களும் பிரசாதம் சாப்பிடுங்கள். ராகு காலம் முடிந்த பின்னர் பூஜித்த விளக்கு அமைப்பினை சற்று வடக்காக நகர்த்தி வைத்து பூஜையை நிறைவு செய்யுங்கள். கடன் பிரச்சினை. வாரத்தில் அனைத்து நாட்களுமே ராகு காலத்தில் தேவி வழிபாடு செய்வது சிறந்த பலனை தரும். இருப்பினும் குறிப்பிட்ட பிரச்சினைகள் தீர பிரத்யேக தினங்களில் வணங்குவது சிறப்பு என்பது ஐதீகம். அதன்படி செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கினால் திருமணத்தடை, முன்னேற்றத்தடை, கடன் பிரச்சினைகள், சகோதரர்களிடையே ஒற்றுமையின்மை, வீடு மனை தொடர்பான பிரச்சினைகள், விபத்து பாதிப்புகள் ஆகியவை நீங்கச் செய்யும். பொன் பொருள் சேர்க்கை. வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் செய்யும் பூஜையால் குடும்ப பலம் சீராகும். தனிப்பட்ட வேண்டுதல்கள் பலன் தரும். மகப்பேறு கிட்டும். மனைவி ஆயுள் பலம் கூடும். வாரிசுகள் வாழ்வில் தடைகள் நீங்கும். பொன் பொருள் சேரும். வீண் செலவுகள் குறைந்து சேமிப்பு அதிகரிக்கும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் செய்யும் வழிபாட்டினால் தீராத நோய்களின் தாக்கம் குறையும். எதிரிகள் பயம் நீங்கும். பெற்றோருடன் ஒற்றுமை அதிகரிக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். செவ்வாயும் ராகுவும். செவ்வாய்க்க மங்களன் என்ற பெயர் உள்ளது. பொதுவாக ஒருவரது வாழ்வில் மங்கள காரியங்கள் நடப்பதற்கு செவ்வாய் மற்றும் சர்ப்ப தோஷங்களே காரணமாகச் சொல்லப்படுகின்றன. செவ்வாய், ராகு ஆகிய கிரகங்களால் தோஷம் இருந்தாலோ அல்லது வாழ்வில் தடைகளும் துன்பங்களும் தொடர்ந்தாலோ ராகு கால வழிபாட்டினை மேற்கொண்டு துர்க்கையையும் மங்கள சண்டிகையையும் வழிபடுவது நல்ல பலன் தரும். எலுமிச்சை விளக்கு. ராகு கால பூஜையில் எலுமிச்சை விளக்கேற்றுவது பற்றி புராணங்கள் எதுவும் குறிப்பிடவில்லை என்றாலும் காலம் காலமாக இந்த வழக்கம் இருந்து வருகிறது. விளக்கேற்றுவதன் சரியான முறையை பார்க்கலாம். ராகுகால துர்க்கை பூஜையை தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் செய்வது அவசியம். அப்போது எலுமிச்சை பழத்தை நறுக்கி பிழிந்து அதன் மூடியை திருப்பி எண்ணெய் அல்லது நெய் ஊற்றி விளக்கேற்றி அம்மன் முன் வைத்து வணங்குவார்கள். ராகு கால நேரம் தொடங்கிய பிறகே எலுமிச்சை பழத்தை நறுக்க வேண்டும். அதற்கு முன்பே நறுக்கி வைத்தல் கூடாது. லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி எலுமிச்சை தேவ கனி என்பதால் அதனை நறுக்கும்போது தோஷங்கள் ஏற்படும். எனவே பழத்தை நறுக்கும்போது ஐம் என்ற சரஸ்வதியின் பீஜ மந்திரத்தைச் சொல்ல வேண்டும். பழத்தை பிழிந்துவிட்டு மூடியை வெளிப்பக்கமாக திருப்பும்போது மகாலட்சுமிக்கு உரிய கிரீம் என்ற மந்திரத்தை உச்சரிப்பது அவசியம். தூய்மையான புதிய பஞ்சு திரியை எலுமிச்சை மூடியில் போட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய்யை ஊற்றும்போது க்ளீம் என்ற தேவியின் மந்திரத்தை கூற வேண்டும்.
எலுமிச்சை விளக்கை ஏற்றும்போது சாமுண்டாயை விச்சே என்று சொல்லி தீபம் ஏற்ற வேண்டும். இந்தச் சொல்லுக்கு முப்பெரும் தேவியரான அம்பிகை, லட்சுமி, சரஸ்வதி ஆகியோரின் அருளை ஒரு சேர தரும் சண்டிகா தேவியே அருள்க என்று பொருள். ராகுகால பைரவர் விரத வழிபாடு. தேய்பிறை அஷ்டமி நாளில் விரதமிருந்து ராகு காலத்தில் ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபட்டால் செல்வத்தின் பிரபஞ்ச அதிபதியை வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். தேய்பிறை அஷ்டமி நாளில் வரும் ராகு காலத்தில் ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபட்டால் செல்வத்தின் பிரபஞ்ச அதிபதியை வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். அதனால் நமது ஏழு ஜன்மங்கள் மற்றும் ஏழு தலைமுறை முன்னோர்களில் பாவ வினைகள் தீரத் துவங்கும். அப்படி பாவ வினைகள் தீரத் துவங்கிய மறுநொடியே நமது செல்வச் செழிப்பும் அதிகரிக்கத் துவங்கும். இந்த ராகு கால நேரத்தில் ஸ்ரீசொர்ண பைரவரின் சன்னதியில் அவரது மூலமந்திரத்தை முன்னூற்று முப்பது தடவை ஜபிக்க வேண்டும். அவ்வாறு ஜபித்தால் பின்வரும் நன்மைகளில் ஏதாவது ஒன்று நமக்கு கிட்டும் என்பது பதினாறு மாத தேய்பிறை அஷ்டமியன்று ஸ்ரீ சொர்ண பைரவரை வழிபட்டதால் கிடைத்த அனுபவ உண்மைகள் ஆகும். யூட் ஒன்று, நமக்கு வரவேண்டிய பணம் வந்துவிடும். இரண்டு, நாம் தர வேண்டிய பணத்தை திருப்பிக் கொடுக்கும் சூழ்நிலை உருவாகிவிடும். எவ்வளவு பெரிய கடன்களாக இருந்தாலும் தீர்ந்துவிடும். மூன்று, வயதானவர்களுக்கு நோயினால் உண்டான உபாதைகள் தீரும். வலியும் வேதனையும் பெருமளவு குறையும். நான்கு, சனியின் தாக்கம் ஏழரைச்சனி, அஷ்டமச்சனி, கண்டச்சனி தீரும். ஐந்து, வேலை பார்ப்பவர்களுக்கு சம்பள உயர்வு உண்டாகும். தொழில் செய்பவர்களுக்கு வருமான அளவு அதிகரித்துக் கொண்டே செல்லும். ஆறு, அரசியலில் இருப்பவர்களுக்கு அரசியல் வெற்றிகள் உண்டாகும். அரசியல் சூழ்ச்சிகள் நிர்மூலமாகும். ஏழு, பணம் சார்ந்த எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். எட்டு, நமது கடுமையான கர்மவினைகள் தீரத் துவங்கும்.